அவருடைய அரசியல் சாசனம் குறித்து
ம். ம்.
பா- முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய கருத்தும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய கருத்தும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம். ம். நேரு அவர்கள் அம்பேத்கரை பாராட்ட பாராட்டி பேசுவது தருணத்திலே அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அவர் தான் என்ன சொல்றாருன்னா, Doctor Ambedkar has often been described as one of the chief architect of the constitution. On his part, he knew of one who took greater care and trouble over constitution making. He played a very important and constructive role அப்படின்னு பாராட்டுறார். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, அன்னைக்கு அரசியல் சாசன எழுத போன குரூப்புக்கு தலைவராக இருந்தவர் ஐயா. அதனால்தான் ஆர்கிடெக்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன், சீஃப் அப்படின்னு அவர் சொல்றாங்க.
ம்.
ட்ரபிள் ஓவர் கான்ஸ்டியூஷன் மேக்கிங்கிறார் நேரு சொல்றார். ட்ரபிள் ஓவர்னா என்ன அர்த்தம்? சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது என்று பொருள். இன்றைய அரசியல்வாதிகளும் அம்பேத்கர் கருத்தியலுக்கு எதிரானவர்களும் சட்டம் சரியில்லை, பொதுவா
ம்.
சட்டம் சரியில்லைன்னு சொல்றத இயல்பா சொல்லக்கூடிய ஒரு சூழல். சட்டம் படிக்காதவனும் சொல்றான்,
ம்.
அரசியல்வாதியும் சொல்றான், சட்டம் சரியில்லை நம்ம நாட்டுல அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரண நபர்கள்லாம் சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறான்னா என்ன காரணம்னா, அந்த சிறப்புகள்லாம் அங்க மக்களிடத்திலே போய் சேரல.
ம். ம்.
அம்பேத்கர் அம்பேத்கரை பார்த்து அந்த சட்டம் எழுதி கொடுத்ததுக்கு நேரு என்ன சொன்னார், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் என்ன சொன்னார், வல்லபாய் பட்டேல் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் போய் சேராதனாலதான் அந்த சிறப்பு அம்பேத்கருக்கு சேர்ந்திருந்தால் அப்படி சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இவ்வளவு காலம் கழிச்சு தானே இப்ப பத்தி பேசுறோம். குற்றவியல் சட்டத்துக்கு அம்பேத்கருக்கு சம்பந்தம் இல்லைன்னு இப்பதானே பேசுறோம். இந்த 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 காரணங்கள் தான் முக்கிய காரணம். அம்பேத்கர் மேல குறை சொல்றதுக்கும் சரியில்லைன்னு சொல்றதுக்கும் இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, ட்ரபிள் ஓவர் கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் எங்களுக்கு கொடுத்துட்டாருங்கிறார், எங்களுடைய சிக்கல்லாம் தீர்ந்து போச்சுங்கிறார். அப்ப இப்ப என்ன சிக்கல்? இப்ப சட்டத்தை தூக்கி எறியணும்னு நினைக்கிறானே, என்ன காரணமா இருக்கும்னு யோசிக்க வேண்டாமா மக்கள்? ஒண்ணு. அடுத்தது, அன்னைக்கு பாராளுமன்றத்தை சட்டம் நிறைவேற்றிய பிறகு முதல் ஜனாதிபதியாக இருந்த President Constituent Assembly of India யாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அவர் வாழ்த்துறையில சொல்றார், அம்பேத்கரை வாழ்த்திருத்தும் போது, sitting in the chair and watching the proceedings from day to day, I have realized as nobody else could have, with what zeal and devotion the member of the drafting committee and especially its chairman, Doctor Ambedkar, in spite of his indifferent health, have worked. We would never make a decision which was or could be ever so right as when we put him on the drafting committee and made him its chairman. He had not only justified his selection, but has added leisure to the work which he has, which he has done. அப்படின்னு சொல்றார். இந்த அவையில, இந்த சேர்ல, இந்த உயரமான இடத்துல நான் உட்கார்ந்துகிட்டு இந்த அவையில நடக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் கவனிக்கிற இந்த சூழலை உருவாக்கி கொடுத்தவர் அம்பேத்கர்னு சொல்றார். இது சாதாரண ஆள் செய்யக்கூடிய காரியம் இல்லை. இந்த ஜனநாயக பாராளுமன்ற ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் நீண்ட காலம் இந்த மக்களுக்கு பயன்படுவதற்கும் அம்பேத்கர் செய்த ஏற்பாடு அப்படின்னு உளம் மகிழ்ந்து அந்த பாராட்டுதலை சொல்லுகிறார். இவர்களை தாண்டி யாரு வந்து அம்பேத்கரை பத்தி பேசணும்னு நினைக்கிறாங்க இந்த நாட்டுல? அப்ப அவர்கள் எல்லாம் சொன்னது சப்பா? அவர்கள் தன்னை த- தவறாக கணித்து விட்டார்களா? இன்னைக்கு சட்டம் சரியில்லைன்னு சொல்ற, அரசியல் சாசனம் சரியில்லைன்னு சொல்ற இன்றைய இன்றைய நபர்கள், ஆளு ஆ- ஆளுமையில் இருக்கக்கூடியவர்கள், இல்ல சட்டம் படிச்சவங்க கூட சொல்றான். அப்படி இருக்கிற போது இப்ப நேரு சொன்னது, அஹ், ஜவ அஹ், இவரு அஹ், ராதா ராஜேந்திர பிரசாத் சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நம்ம இதை மறுபரிசீலனையும் பண்ண வேண்டியிருக்கு என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டாப்.